في القرآن العليم والفرقان المجيد النبي أولى بالمؤمنين من أنفسهم. قال نبينا صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده ولده والناس أجمعين. صدق الله العلي العليم وصدق رسول النبي الكريم. எனக்கு இங்கு வழங்கிய மகுடம் நபி நேசம் நம் சுவாசம் என்ற மகுடத்தில் உரை நிகழ்த்த வந்துள்ளேன். நம் அனைவரும் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகில் ஒரே ஒரு அன்புதான் ஃபர்லு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மற்ற அன்பெல்லாம் அன்பில்லை. நம் தாய், தந்தை, பிள்ளை, குடும்பத்தினர்கள் மீது வைக்கும் பாசம் எல்லாம் மஹபத், நன்றி உணர்வு. இந்த மஹபத் எல்லாம் மீசான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு நேசம் கொள்வது ஃபர்லு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நம் தாய், தந்தை, பிள்ளை, குடும்பத்தினர் மீது நேசம் இல்லை என்றால் நம் ஈமானுக்கு பாதிப்பில்லை. ஆனால் அல்லாஹுடைய ஹபீபு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு நேசம் இல்லை என்றால் அவனுக்கு ஈமானே இல்லை. அப்படிப்பட்ட அன்பை, நேசத்தை, பாசத்தை, மஹபத்தை நபி தோழர்கள் எப்படி வெளிப்படுத்தினார்கள் என்று பார்க்க வேண்டும். இந்த உலகில் தோன்றிய தலைவர்களுக்கு எத்தனையோ தோழர்கள் உண்டு, தொண்டர்களும் உண்டு. ஆனால் இந்த அளவு ஆத்மார்த்தமாக நேசித்தார்களா என்று கேட்டால் இல்லை. அபூ சுஃபியான் என்ற ஒருவர் இஸ்லாத்தை ஏற்கும் முன் நாயகத்தின் எதிரணியின் கூடாரத்தில் இருந்து நாயகத்தை பார்த்து கூறிய வார்த்தை என்ன தெரியுமா? நாயக தோழர்கள் நாயகத்தை நேசித்தது போன்று வேறு யாரையும் நேசித்ததில்லை. அவர்கள் மனைவி மக்களை கூட அப்படி நேசித்ததில்லை. பதினாலாம் நாள் நிலவையும் பார்த்தேன், எங்கள் நாயகத்தின் முகத்தையும் பார்த்தேன். சந்திரன் எங்கள் நாயகத்தின் முன் பிரகாசமே இல்லை என்று சொன்னார் ஒரு சஹாபி. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் நேசம் எப்படி இருந்தது என்று பார்த்தால் ஆயிஷா நாயகி அவர்கள் கூறுவார்கள், யூசுப் நபியின் அழகை பார்த்த அன்றைய பெண்கள் அவர்களின் கைகளை தான் அறுத்து கொண்டார்கள். ஆனால் எங்கள் நாயக திருமேனியின் அழகை அன்றைய பெண்கள் பார்த்திருப்பார்களே, ஆனால் அவர்களின் கழுத்தையே அறுத்திருப்பார்கள் என்றார்கள். என்ன ஒரு நபிநேசம் நாயகத்தின் மீது! நாயகத்தின் அழகில் பகுதி கொடுக்கப்பட்டவர் தான் யூசுப் நபி அவர்கள். அவரே உலக அழகராக இருந்தால் முழு அழகும் கொடுக்கப்பட்ட எங்கள் நாயகம் எப்படி இருப்பார் என்று ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆயிஷா நாயகி அவர்கள் கூறுவார்கள், லீ குல்லி ஆஃபாக்கின் சம்சுன், இந்த உலகிற்கு ஒரு சூரியன் இருக்கிறது, எனக்கும் ஒரு சூரியன் இருக்கிறது. இந்த உலகிற்கு இருக்கிற சூரியன் காலையில் உதயமானால் வசம்சி தத்லூ ஃபில்லைல், என் சூரியன் இரவிலே உதிக்கும் என்பார்கள் ஆயிஷா நாயகி அவர்கள். ஆயிஷா நாயகி அவர்கள் இரவு நேரம் ஊசி கொண்டு தைத்திருக்கும் போது அந்த ஊசி கீழே விழுந்து விட்டால் அந்த இருளிலே நூறாக இருக்கும் அஸ்ரஃபில் அல்கானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வந்துதான் ஊசியை எடுப்பேன் என்றார்கள் ஆயிஷா நாயகி அவர்கள்.
என்ன ஒரு நேசம்! இறைவனால் இறைமறையில் சபிக்கப்பட்ட அபூலஹபுக்கும் கூட நான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த தினமன்று அவர் சுவைபாவை விடுதலை செய்தான். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாளன்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அவர்களின் நேசத்தால் அதாபு குறைக்கப்படுகிறது. சுவைபா என்ற பெண் அபூலஹபின் அடிமை பெண் ஆவார். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த தினமன்று சுவைபாவை அபூலஹப் விடுதலை செய்தான். அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அமுதூட்டினார்கள். அபூலஹப் இறந்த போது அபூலஹபின் குடும்பத்தினர் ஒருவரின் கனவில் அபூலஹப் காட்டப்பட்டான். அவர் கேட்டார், நீ இறந்த போது நீ எதிர்கொண்டதை பற்றி கூறு என்றான். நான் உங்களை விட்டு பிரிந்து சென்ற பின் நான் ஒரு சுகத்தையும் காணவில்லை. என் சகோதர மகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வந்துதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாளன்று சுவைபாவை விடுதலை செய்ததற்கு பகரமாக இந்த விரலில் எனக்கு நீர் புகட்டப்பட்டது என்றான். இறைவனால் சபிக்கப்பட்ட அபூலஹபுக்கும் கூட நாயகத்தின் மீது இருந்த நேசத்தால் அவர் அடிமையை விடுதலை செய்த ஒரே காரணத்திற்காக அவர் வேதனை குறைக்கப்பட்டு அவரின் விரல்களில் மதுரமான நீர் சுரந்து அவரின் தாகம் தீர்க்கிறார் என்ற செய்தி உர்வா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்க சஹீஹுல் புகாரி ஷரீஃபிலே ஐயாயிரத்தி நூற்றி ஒன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அந்த சீதேவிகளின் உள்ளத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவர்கள் மீதான அன்பை நல் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அதிகப்படுத்துகிறான். அதே நேரம் அல்லாஹ் யாரை வெறுக்கிறானோ அத்தகைய கேடுகெட்ட மூதேவிகளின் உள்ளத்திலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணி கண்ணியத்தையும் அன்பையும் பிடுங்கி வழிகேட்டில் விட்டு விடுகிறான். நாம் செய்ய வேண்டியது, நாம் உண்மை முஸ்லிம்களாக இருக்கும் பட்சத்தில் நாயகத்தின் மீது அன்பு உள்ளதா அதை வாயால் மட்டும் சொல்லாமல் செயலிலும் காட்ட வேண்டும். வழிகேடுகள் பெருகி சைத்தான்கள் மனித உருவில் அண்ணலாரின் கண்ணியத்தை களங்கப்படுத்திடும் இக்காலத்தில் அந்த சைத்தான்களுக்கு எதிராக போராட வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் அவர்கள் மீது நேச அவர்களின் சிறப்புகளையும் அவர்கள் மீது நேசம் கொள்வதையும் இந்த உலகிற்கு பலமாக எடுத்து சொல்ல வேண்டும். இறுதியாக ஒரு ஹதீஸோடு நிறைவு செய்கிறேன். அல் மர்ஊ மாமன் ஹஹப்ப, நம் யாரை பிரியப்படுகிறோமோ நாளை மறுமை நாளில் அவர்களோடு இருப்போம் என்ற நாயக வார்த்தையை கூறி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேசம் நம் சுவாசமாக இருக்க வேண்டும். யா யா ரப்பில் ஃபில் முஸ்தபா பல் பல்லிஹ் மகாசிதனா வஸ்மால நாம மலா யா வாசில் அல் கரமி.
இஸ்கே மதீனா சங்கம் போன்ற இஸ்கே மதீனா சங்கம் போன்ற பெருமானாரை நே பெருமானாரை போற்றும் இந்த பெருமானாரை போற்றும் பல சங்கங்கள் உருவாகவும் அந்த இஸ்கே மதீனா சங்கம் பணி தடையில்லாமல் நடைபெறவும் அல்லாஹ் அருள் புரிவானாக. அந்த சேவைகளை செய் செய்ய வந்துள்ள அவர்களின் அவர்கள் மீது அல்லாஹு அல்லாஹு அல் அல்லாஹு அவர்களின் அன்பை கொடுப்பானாக. யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். கன்னியாகுமரி மாவட்டம் பெருவலை ஜும்மா மஸ்ஜிது இல்லாருலும் மதர்சா மாணவர் முகமது ஜமீர். அஸ்ஸலாமு அலைக்கும்.